ஒரு மணி நேரம் தொடர்ந்து துன்புறுத்தினார். முன்னூறு படங்களில் நடித்த ஜாம்பவான் நடிகர் மீது புகார். கேரளாவை உலுக்கும் தொடர் பாலியல் புகார்கள். கேரள திரையுலகில் ஆணாதிக்கம் நிலவுவதாகவும் பெண் நடிகர்களை பாலியல் இச்சைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வதாகவும் நீதிபதி ஹேமா கமிட்டி பரபரப்பு அறிக்கையை தாக்கல் செய்தது. இதனையடுத்து பல நடிகைகள் முன்வந்து தங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை புகாராக அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகை ரேவதி சம்பத் என்பவர் பிரபல நடிகர் சித்திக் மீது பரபரப்பு புகார்களை தெரிவித்துள்ளார். தமிழ் திரைப்படம் ஒன்றில் நடிக்க வாய்ப்புள்ளதாக கூறி ஹோட்டல் மஸ்கட்டிற்கு தன்னை அழைத்த சித்திக் அறைக்குள் சென்ற பிறகு வேறு மாதிரியாக பேசத் தொடங்கியதாக கூறியுள்ளார். தன்னை மகளே என்று அழைப்பதை வாடிக்கையாக சித்திக் வைத்திருந்ததாகவும் இதனால் அவரை நம்பி ஹோட்டல் அறைக்கு சென்ற நிலையில் அங்கு அவர் வேறு மாதிரியாக பேசியதாகவும் ரேவதி தெரிவித்துள்ளார். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் பெரிய நகம் வைத்திருக்கும் பெண்களை தனக்கு பிடிக்கும் என கூறி காதல் மொழியில் இச்சையை கொட்டி தீர்த்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தனது இருபத்தி ஓராவது வயதில் அப்பா ஸ்தானத்தில் இருந்த நடிகர் சித்திக் தன்னிடம் இவ்வாறு நடந்து கொண்டது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். அவருக்கு இருக்கும் செல்வாக்கால் அவரை தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என நினைத்து அப்போது அமைதியாக இருந்துவிட்டதாகவும் ரேவதி குறிப்பிட்டுள்ளார். சித்திக் முன்னூறு படங்களுக்கு மேல் நடித்த மலையாள திரையுலகின் செல்வாக்கு மிக்க நடிகர் ஆவார். மலையாள நடிகர் சங்கமான அம்மாவின் பொதுச் செயலாளராக இருந்தார். பாலியல் குற்றச்சாட்டுக்கள் எழுந்ததை அடுத்து தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதே நேரம் தனது புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கத்தோடு பொய்க் குற்றச்சாட்டுக்களை தன் மீது சுமத்துவதாக கூறி கேரள டிஜிபி அலுவலகத்தில் நடிகை ரேவதி மீது புகார் அளித்துள்ளார். எனினும் ரேவதி அளித்த புகாரின் பேரில் சித்திக் மீது கேரள போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.